எத்தனை கோடி மக்கள், எத்தனை தொழில்கள், எத்தனை வேலைகள், எத்தனை பணம் சம்பாதிப்பது அதற்கான வழிமுறைகள் இருந்தும் வாழ்வில் வெறுமன செல்லும் நாட்கள். உங்கள் சொந்த உண்மையான இயல்பை தொடர்ந்து தேடுவது அதுதான் பக்தியின் உயர்ந்த வடிவம். தனியாக இரு, அதுதான் கண்டுபிடிப்பின் ரகசியம். தனிமையாக இரு, அப்போதுதான் கருத்துக்கள் பிறக்கின்றன. உன் மௌனம் பேசினால் அதற்கு தகுந்த மரியாதை கொடு. முடிவு என்னும் விதை முளைக்க அமைதி என்னும் மண் தேவை. உடம்பும் மனசும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது தான் தூக்கம் வரும். வார்த்தைகள் சாவி போன்றது. நீங்கள் அவற்றை சரியாக தேர்ந்தெடுத்தால் அவை எந்த இதயத்தையும் திறக்கும், எந்த வாயையும் மூடும். கேலி எப்போதும் நிறைவேறாதவர்களிடமிருந்தே வருகிறது. அதனால் அதை நீங்கள் அவற்றை பெரிதாக எடுத்துக்கொள்ள கூடாது. என்ன செய்யக்கூடாது என்று முடிவெடுப்பது என்ன செய்ய வேண்டும் என்று முடிவெடுப்பதை விட முக்கியமானது. ஸ்டீவ் ஜாப்ஸ் சொல்கிறாங்க.